நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுகவுக்குள்ள குண்டு வீசிய நடிகர் ரஜினிகாந்த், வெடித்து கிளம்பிய சீனியர்கள், வந்தமா புத்தகத்தை பெற்றமா, நாலு வார்த்தை முதலமைச்சரையும் கலைஞர் அவர்களும் வாழ்த்தணுமா போனமான்னு இல்லாம எங்களெல்லாம் கேவலப்படுத்திட்டியா ரஜினி அப்படின்னு சொல்லிட்டு வெடித்து கிளம்பி இருக்கின்றார்கள் திமுகவில் இருக்கக்கூடிய சீனியர்கள். அப்படியா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லும் போது நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் சிறப்புரை ஆற்றிவிட்டு கடைசியில ரஜினிகாந்த் அவர்களுக்கு பயப்படாதீங்க ரஜினி அப்படின்னு சொல்றாருன்னா எந்த அளவுக்கு சீனியர்களை சீண்டி இருப்பார்னு பாத்துக்குங்க. உட்கட்சி பிரச்சனையை பொது மேடையில போட்டு உடைச்சிருப்பார்னு பாருங்க. அதன் மூலமாக சீனியர்கள் எப்படிலாம் கதறாங்க தெரியுமா? ரஜினி பற்றி எங்களுக்கு என்ன தெரியாதா? அவர் கட்சி தொடங்குகின்ற போது திமுக மீதும் கலைஞர் மீதும் ஸ்டாலின் அவர்கள் மீதும் வைத்த விமர்சனங்கள் கொஞ்சம் நெஞ்சுமா அப்படின்னு சொல்லிவிட்டு ஏதாவது கலைஞரோ ஸ்டாலின் ஐயாவோ அவருடைய விழாவுக்கு அழைத்தால் கை கொடுத்து கொண்டு முகஸ்துதிக்காக பேசுவது, வெளியே போய் மாற்றம் வேண்டும் என்பதற்காக மாற்று கட்சிக்கு வாக்களிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மாற்று கட்சி பேரையும் சொல்லுவாருப்பா ரஜினி. அந்த அளவுக்கு திமுக மீது வன்மம் கொண்டவர். திமுகவில் எத்தனையோ பிரச்சனை வருகின்ற போதெல்லாம் வாய் மூடிக்கொண்டு ஒற்றுமைக்காக ஒன்னா இருந்த எங்களை கேவலப்படுத்திட்டியா ரஜினி அப்படின்னு கடுப்பேறி வெடித்து கிளம்பி இருக்கின்றார்கள் ரஜினி அவர்களுடைய பேச்சை கேட்ட பிறகு. அப்படியா பேசிட்டாருன்னு நினைப்பீங்க. ரஜினிகாந்த் அவர்கள் வந்து நேத்து புத்தக வெளியீட்டு விழாவில் பேசுவதற்கு முன்பாகவே வந்து விருப்பம் இல்லாம தான் பேசுறாரு போல இருக்குதுங்க.
இங்கே வந்த பிறகு இப்போ தான் ராம் கேட்டார், நீங்கள் பேசுகிறீங்களா அப்படின்னு. என்ன பண்ணுறது, பேசித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறேன். ஏன்னா இந்த மாதிரி அப்படின்னு சொன்னால் நான் முதல்ல சொல்லியிருப்பேன், நான் பேசியிருக்க மாட்டேன் கொஞ்சம்.
அப்படி விருப்பம் இல்லாத மனிதன், நான் எந்த தயாரிப்பும் இல்லாம வந்துட்டேன், புத்தக வெளியீட்டு விழான்னு சொன்னாங்க, ஏவா வேலு மீது இருக்கின்ற மதிப்பு காரணமாக, கலைஞர் மீது இருக்கக்கூடிய பற்று காரணமாக, நம்முடைய முதலமைச்சர் ஐயாவுடைய ஆளுமையை பார்த்த பிறகு இந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் பிளாங்கா வந்துட்டேன், எந்த தயாரிப்பும் இல்லை, ஆனால் நான் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருக்கலாம். ஆனா பொது மேடையில ஏறிக்கிட்டு ஆடா பேசாம போக முடியுமா அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? வந்துட்டோம், பேசாம போனா விடுவாங்களா, பேசித்தான் ஆகணும் அப்படின்னு சலிப்புடன் வந்து சொல்றார். இதன் மூலமாக என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, இங்க கலைஞர் அவர்களையும் சரி, முதலமைச்சர் ஐயா அவர்களையும் சரி, நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் சரி, வந்ததுக்கு நாலு வார்த்தை பேசாம போனா விட்டுருவாங்களா அப்படின்ற ரேஞ்சுக்கு இந்து ராம் அவர்கள் பேச போறியா என்று ரஜினிகாந்த் அவர்களை கேட்ட பிறகு பேசித்தான் ஆகணும், என்ன பண்றது அப்படின்னு சலிப்புடன் சொல்றாரு. இப்படி சலிப்புடன் சொல்லுகின்றவர் வந்து மேடையில் ஏறிட்டு சில விஷயங்கள்ல ரஜினிகாந்த் அவர்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கிறார். எந்த அளவுக்கு எச்சரிக்கையா இருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இங்க என்ன பேசலாம் என்பதை விட என்ன பேசக்கூடாது என்பதில் மட்டும் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா எல்லாருமே வந்து இங்க கற்றறிந்தவர்களா இருக்காங்க, பேச்சாளராக இருக்கிறாங்க. அதனால எதை பேசலாம் எதை பேசக்கூடாது என்ற விஷயமெல்லாம் நம்ம முதல்ல முடிவு பண்ணிக்கணும். இதெல்லாம் தாண்டி உங்ககிட்ட நான் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு ரஜினிகாந்த் அவர்களும் சொல்றார். ஏன் மன்னிப்பு கேட்குறான்னு கேட்டீங்கன்னா, நான் ஏதாவது ஃப்ளோவில் பேசிடுவேன், அதனால நான் ஏதாவது தப்பா பேசினா மன்னிச்சிடுங்க அப்படின்னு வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து முதல்லயே சொல்லிடுறார். ஏன்னா ரஜினிகாந்த் அவர்களுடைய அரசியல் மேடை பேச்சானது கடந்த காலங்களில் ஏகப்பட்ட சர்ச்சையா இருக்குது. அதனால தான் இப்பவும் உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பேசிட்டுன்னு வச்சுங்களேன், அதிமுக இருந்தா கூட சமாளிச்சிடலாம், ஆனா திமுகவில் சத்தியமா சமாளிக்க முடியாது அப்படின்றது இப்போ வழக்கை சந்தித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு அரசியல் ஆளுமைகளும் பத்திரிகை துறையினரும் அவரும் கண் கூட பார்த்துட்டு இருக்காரு. துன்பத்தை அனுபவிக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் என்ன பேசணும் என்ன பேசணும் என்பதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, அப்படி பேசினா மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு விட்டு தான் பேச்சே தொடங்குறாரு. அப்படி பேசுகின்ற போது நம்ம முதலமைச்சர் ஐயா அவருடைய ஆளுமையை பற்றி நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் சொல்றார். அவருடைய ஆளுமை என்ன அப்படின்னும் பொழுது தொடர்ந்து 10 தேர்தல்களாக வெற்றி பெற்றுக் கொண்டு வருகின்றார். அப்படின்னா அவருடைய ஆளுமை எத்தகையது என்பதை பற்றி நம்ம ஒரு வாரத்தில் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இதே தமிழகத்தில் ஒருத்தர் கட்சியை தொடங்கினார், அவர் மறைவுக்கு பிறகு அவங்க வழி வந்தவங்க எப்படி அடிச்சுக்கிட்டாங்கன்னு தெரியும். சில பேர் அரசியல் விட்டே ஓட்டாங்க அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியும். அதற்கு பிறகு கட்சியை நிலைநிறுத்தினாங்க, அதற்கு பிறகு மறைவு, அதற்கு பிறகும் இன்னும் இந்த கட்சியை எப்படி கைப்பற்றலாம் என்று சொல்லிவிட்டு எப்படிலாம் சண்டை போட்டுருக்காங்க. இதற்கு மத்தியில் 13 ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லை என்றாலும் அந்த கட்சி ஆட்சி கட்டலுக்கு ஏத்தன ஒரு கலைஞர் மாறி மாறி தான் வந்தது, வெற்றி தோல்வி வெற்றி தோல்வி என்று சொல்லிவிட்டு திமுகவுக்கு. ஆனால் ஸ்டாலின் ஐயா வந்த பிறகு தான் தொடர்ச்சியாக 10 தேர்தலில் வெற்றி. அதை வைத்தே தெரிந்து கொள்ளலாம் அவருடைய ஆளுமை என்ன என்று சொல்லிவிட்டு. இது வரைக்கும் சூப்பர். ஏன்னா ஒவ்வொரு அரசியல் ஆளுமையிலும் பார்க்கின்ற பார்வை வேறு மாதிரியாக இருக்கும். ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் ஐயாவை அப்படி பார்க்குறாரு, அவர் சொல்றாரு, தப்பு கிடையாது. ஆனால் தினந்தோறும் அரசியலை கூர்ந்து பார்க்குறவங்க ஸ்டாலின் ஐயா வெற்றி பெற்றிருக்கிறார் இல்லையா, அந்த வெற்றி என்பது பெரிய வெற்றியா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு பெரிய வெற்றி கிடையாது. ஏன்னா அதிமுக 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்குது, ஜெயலலிதா அவர்கள் இல்லை. அதோட வெறுமனே திமுக கழகத்தை நம்பி மட்டுமே 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றவில்லை. பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு 384 கோடி கொடுத்து தான் வெற்றி பெற்றார்கள், ஆளுங்கட்சியானார்கள். அந்த வெற்றி கூட எனக்கு தெரிந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு 3% வாக்கு வித்தியாசம் தான். அதனால 2021 வெற்றி என்பது நம்ம ஸ்டாலின் ஐயாவுடைய ஆளுமைக்கு கிடைத்த வெற்றியா என்பது அது விவாதத்துக்குரியது. அதனால நம்ம ஸ்டாலின் ஐயாவை வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ரஜினிகாந்த் அவர்கள் எப்படி வேணாலும் புகழ்ந்துட்டு போகலாம், அது தப்பு கிடையாது. ஆனா அடுத்தது ஸ்டாலின் ஐயாவுடைய ஆளுமையை நான் எப்படிலாம் நினைக்கிறேன் தெரியுமா, எப்படி வச்சு பாக்குறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லுகின்ற போதுதான் வார்த்தையை விட்டுறாரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிளாஸ்ல புதியவர்கள் வந்திருப்பாங்க, மாணவர்கள், நியூ ஸ்டூடெண்ட் வராங்க இல்லையா, அவங்கள எதிர்கொள்வது ரொம்பவே சுலபம். ஆனா ஓல்டு ஸ்டூடெண்ட் இருக்காங்க தெரியுமா, அவங்கள எதிர்கொள்வது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி தான் இங்க ஏகப்பட்ட சீனியர்கள் இருக்காங்க, ஏகப்பட்ட சீனியர் இருக்காங்க. அதுவும் எப்பேற்பட்ட சீனியர், அதை நீங்க கேட்டு வந்துருங்க. அதற்கு பிறகு வேண்டுமானால் நான் விளக்கம் சொல்றேன்.
அதுக்கு மேல எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம், நான் பிரமிப்பு போறது அப்படின்னு சொன்னா, எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ப்ராப்ளமே கிடையாது, ஈஸியாக வந்து சமாளிச்சிடுவாங்க. இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்க பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் அங்கே பார்த்து சொல்றேங்க, தயவு செஞ்சு இருக்காரு. ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க இல்லை, ஒரு ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க. கலைஞர் அவளை வந்து தம்பி சின்ன வயசுல இருந்து எல்லாம் பார்த்து இருக்கிறவங்க வந்து அவங்களெல்லாம் சமாளிக்கிறது சாதாரணங்க. ஒருத்தர் வேண்டாங்க. துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு, கலைஞர் கண்ணிலேயே மருளிட்டு ஆட்டினவர் அவரு. அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற, அப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு, எப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா, அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா, என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா, ஒன்றும் புரியாது. Stalin sir, hats off to you.
திமுகவில் இருக்கக்கூடிய சீனியர்களை எப்படி கலாய்ச்சிட்டு போயிருக்காரு பாருங்க. அதுலயும் துரைமுருகன் அவர்களை பர்டிகுலரா பெயரை சொல்லி கலாய்க்கிறார். ஒரு பொது மேடையில என்னதான் நம்ம ஸ்டாலின் ஐயாவுடைய ஆளுமைய சீனியர்களை எல்லாம் கொண்டு திருப்பிக்கிட்டு போறாரு அப்படின்னு சொல்ல வந்த ரஜினிகாந்த் அவர்கள் இவ்வளவு வெளிப்படையா விமர்சனம் பண்ணிருக்க கூடாது. நீங்க ரஜினிகாந்த் அவர்கள் பேசுனதுல ஒரு வார்த்தையை கூர்ந்து கவனிச்சிருந்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த வார்த்தையை பொது மேடையில பேசியிருக்கவே கூடாது. அதனால தான் சீனியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெடித்து கிளம்புறாங்க. அதாவது சீனியர்களை பொறுத்த வரைக்கும்
எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க இல்லை, ஒரு ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க.
அப்படி எல்லா விதமான வாய்ப்புகளும் பெற்றுவிட்ட பிறகும் கிளாஸ் விட்டு போங்கடானா போகவே மாட்டுறாங்களாம், இருக அங்கேயே உட்காந்துருக்காங்களாம். அப்படின்னா என்ன, திமுக இருக்கக்கூடிய சீனியர்கள் பொறுத்த வரைக்கும் அமைச்சர் ஆயிட்டீங்க, மாவட்ட செயலர் ஆயிட்டீங்க, நம்முடைய துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலர் ஆயிட்டீங்க, வயதும் 83 84 ஆகி போச்சு, உன்னை என்ன கட்சியில போங்கள வெளியே அப்படின்னு வந்து நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் மறைமுகமாக சொல்ற மாதிரி தான் இருக்குது. வாங்க வேண்டிய எல்லா பட்டங்களும் வாங்கிட்டீங்க, வாங்க வேண்டிய எல்லா மார்க்கும் வாங்கியாச்சு, ஆனா இடத்தை விட்டு போக மாட்டேன் என்று அடம் பிடிக்கிறாங்கப்பா. அதான் வந்து ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டம்பா அப்படிங்கிறார். ஆனா சீனியர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நம்ம ஸ்டாலின் ஐயாவுக்கு முன்பிருந்தே நாங்கள் கட்சியில் இருக்கிறோம். அந்த மேடையிலே ரஜினிகாந்த் அவர்களே சொல்லியிருப்பார், கலைஞருடன் வந்து கூடவே இருந்து வேலை பார்த்த சீனியர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதுலயும் துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் கலைஞர் கண்ணில் விரல விட்டு ஆட்டினார்னா, கலைஞர் கண்ணில் விரல விட்டு ஆட்டுகின்ற அளவுக்கு கலைஞர் என்ன தப்பு பண்ணார்னு கேள்வி எழுகுதா இல்லையா? இல்ல கலைஞர்கிட்டயே இந்த மாதிரி நடந்துக்கிறவங்களை ஸ்டாலின் ஐயா அவர்கள் எப்படி சமாளிக்கிறாரு அப்படின்னு கேட்கிறாருன்னு வச்சுங்களேன் நம்ம ரஜினிகாந்த் அவர்கள். துரைமுருகன் என்ன கட்சிக்குள்ள இருந்து குதர்க்கம் விளைவித்துக் கொண்டிருக்கிறாரா, இல்ல சீனியர்களுக்கு வழிவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வழிவிடாம தடுத்து நிறுத்திட்டு இருக்காரா, வளர்ச்சியை வந்து பாத்தீங்கன்னா தடுக்கிறாரா, இல்ல நம்ம முதலமைச்சர் ஐயாவுடைய திட்டங்களுக்கோ இல்ல அவருடைய ஆட்சிக்கோ குறுக்க வந்து பாத்தீங்கன்னா துரைமுருகன் என்ன தடை போடுறாரா, என்ன பண்றாரு? நம்ம துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் சீனியரா இருக்கிறாரு, கட்சியில இருக்கிறாரு, இல்லைன்னு சொல்ல. அவரு நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கின்றார். அவர் கட்சிக்காக உழைத்தது நம்ம ஸ்டாலின் ஐயாவை விட அதிகமானவை, உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு கலைஞர் காலத்திலிருந்து கட்சிக்காக உழைத்திருக்கின்றார். அவருக்கு தலைவர் வாய்ப்பு வராம போச்சு, வந்தா அவர் தலைவராக ஏற்றிருக்கலாம். ஏன்னா நம்ம முதலமைச்சர் ஐயாவை விட கட்சிக்குள் இருந்து அதிகமாக வேலை பார்த்தவர் துரைமுருகன். அப்படி இருந்தாலும் கட்சிக்கு யார் இருந்தா நல்லது அப்படின்னு வந்து முடிவு பண்றாங்க கட்சியில. அந்த தருணத்துல துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுக்கிறார். விட்டு கொடுத்து சரி ஸ்டாலின் ஐயாவுக்கே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதை விட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வா, தலைமை ஏற்க வா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாரு. அந்த அளவுக்கு பெருந்தன்மையா நடந்துக்கிறார். வயதிலும் சரி அனுபவத்திலும் சரி நம்முடைய முதலமைச்சர் ஐயா எல்லாவற்றிலும் வந்து கீழாக இருந்தாலும் கூட கட்சியுடைய எதிர்கால நலனை கருதி அவர் பெருந்தன்மையா நடந்து கொண்டார். இன்னைக்கு வரைக்கும் அவர் பொதுப்பணித்துறை என்ற முழு துறையும் கொடுங்க அப்படின்னு துரைமுருகன் கேட்கிறார். ஆனா அதை பிரித்து ஏவா வேலுக்கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்படிலாம் கட்சிக்குள்ள ஏகப்பட்ட சீனியர்களுக்கு புறக்கணிப்பு இருந்தாலும் ஆனா சீனியர்களை பொறுத்த வரைக்கும் அமைதியாக தான் இருக்கிறாங்க. ஆனா ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் வந்தாரு, அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஐயா முதலமைச்சர் பற்றி பெருமையாக பேசிட்டு போகலாம், கலைஞரை பற்றி பெருமையாக பேசிட்டு போகலாம். ஆனால் சீனியர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலும் டாப்ல போயிட்டாங்க, இடத்த காலி பண்ணாமல் இங்கேயே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்ப கூட பார்லிமெண்ட் குழு தலைவராக எப்போதுமே வந்து நம்முடைய டிஆர் பாலு அவர்கள் தான் இருப்பாங்க. அவரு பொருளாளர் ஆயிட்டாரு திமுகவில். அதனால அவருடைய நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியை கனிமொழி அக்காவுக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ அவரு கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கலப்பாம அமைதியாக கடந்து போறார். திமுகவில் சீனியர்கள் இருந்தாங்கன்னு வச்சுக்கலேன், கட்சி நலனுக்காக இருக்காங்க, கட்சிக்காக உழைக்கிறாங்க, கட்சி தலைமையில் இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு எதிராக அவங்க எப்பவுமே பேசுனது கிடையாது. ஆனால் அதிமுகவில் ஜெயலலிதா போனதுக்கு அப்புறம் அவங்க எப்படி அடிச்சுக்கிறாங்க. அங்கே வேண்டுமானால் சீனியர்கள் வந்து மிகப்பெரிய தொல்லை கொடுக்குறாங்க, இந்த சீனியர்களை எப்படிடா சமாளிக்கிறது அப்படின்னு வேணா யோசிக்கலாம் அதிமுகவில். ஆனால் திமுகவில் கழகம்தான் முதன்மையானது என்று சொல்லிட்டு சீனியர்கள்லாம் வந்து சிறப்புடன் பணியாற்றி கொண்டிருக்கின்ற பொழுது நம்ம உதயநிதி அண்ணா வருகின்றார். அவர் வந்த உடனே வந்து இளைஞரணியே செயலாளராக மாறுகின்றார். அப்படி மாறின உடனே நம்ம உதயநிதி அண்ணா அவர்களுக்கு வந்து ஏற்கனவே இருந்த இளைஞரணி செயலாளர் அதை விட்டு கொடுக்குறாங்க. அது எவ்வளோ பெருந்தன்மை. அதை தாண்டி சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கணுங்கிறாங்க. சீனியர்களை யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. வந்து ஒரு வருஷம் கூட ஆகலையாப்பா, ஏன் ஆக்குற அப்படின்னு கேட்டாங்களா? இல்லை. ரஜினிகாந்துக்கு சீனியர்கள் என்ன நெருக்கடி கொடுத்தாங்க, ஏன் திமுகக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துறாருன்னு தெரியல. அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராகணும்னு சொன்னாங்க, சீனியர்கள் ஒத்துக்கிட்டாங்க. அதை விட இப்போ துணை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. யாரும் தடை பண்ணலையே, அவங்க பாட்டுன்னு துணை முதலமைச்சர் ஆகிட்டு போகட்டுமே, கட்சிக்கு நல்லது என்றா யாரை வேண்டுமானாலும் எந்த உயரத்துக்கு வேண்டுமானாலும் கூட்டுன்னு போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கட்சியுடைய வளர்ச்சிக்காக ஒருங்கிணைந்து செயல்படுகின்ற போது சீனியர்களை சமாளிக்கவே முடியாது, அவங்களாம் எப்பேற்பட்டவங்க தெரியுமா அப்படின்னு சீனியர்களை பொது மேடையில் கேவலப்படுத்தலாமா? அதுவும் இல்லாம அந்த மேடையில் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசினார். இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க யாராவது பத்திரிகையாளர்களை தைரியமா சந்திக்கிறாங்களா அரசியல்ல அப்படின்னு சொல்லும்போது அது நம்ம முதலமைச்சர் அவர்களையே குத்தி காட்டுற மாதிரி தான் தெரியுது. அதை தாண்டி விமர்சனம் பண்ணுங்க, வேணான்னு சொல்லல. ஆனா அந்த விமர்சனமானது ஆரோக்கியமானதாக இருக்கணும். ஆனா கலைஞரை பற்றி சாட்டை துரைமுருகன் வைத்த விமர்சனத்துக்காக அந்த மேடையில ரஜினிகாந்த் அவர்கள் குறிப்பிட்டு சொல்றார். ஆனா அந்த விமர்சனம் என்பது ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய பாடல் தான், அது புதுசா யாரும் வைக்கல. மொத்தத்துல ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் சீனியர்களை பற்றி குறிப்பிட்ட விஷயம் என்பது திமுகவுக்குள்ள பெரிய புகச்சிலேயே கிளப்பி இருக்கிறது. ரஜினிகாந்த் பேசினது உட்கட்சி பிரச்சனை, அது உண்மையாகவே இருந்தாலும் கூட சீனியர்களை நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களால் சமாளிக்க முடியாம சமாளித்து கொண்டு வந்திருந்தாலும் கூட, இப்ப சமாளிச்சுக்கிட்டு இருந்தாலும் கூட, அதை புத்தக வெளியீட்டு விழாவில் பொதுப்படையாக போட்டு உடைக்க கூடாது ரஜினிகாந்த், அது தவறு. இதுவே கட்சியில் இருக்கிறவன் எவனா ஒருத்தன் பேசிட்டு இருந்தா ஒத்துக்குன்னு இருப்பாங்களா திமுக இருக்கிறவங்க? இல்ல சீனியர்கள் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அடாவடி பண்றாங்க, அவங்கள சமாளிக்க முடியல அப்படின்னு சொன்னதுக்கு எதிராக ஆடா உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் வந்து துரைமுருகனுக்கு பின்னாடி தான் அரசியலுக்கு வந்தாங்க, அவங்கெல்லாம் உயர் பதவிக்கு வந்துட்டாங்க. ஆனா முறையா நம்ம ஸ்டாலின் ஐயா தான் விட்டு கொடுத்துருக்கணும் துரைமுருகனுக்கு. அவர்லாம் எவ்வளோ அரசியல் காலத்துல ஏற்றத்தாழ்வுகளை பார்த்திருக்காரு, கலைஞருடன் வந்து எவ்வளோ துன்பங்களை பார்த்திருக்காரு, அவருக்கு விட்டு கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொன்னா அதே மேடையானது நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் பேசுனது சரின்னு சொல்லிட்டு கை தட்டி இருக்குமா?
ஏன்னா சீனியர்கள் பற்றி குறை சொல்லுகின்ற போது பல சீனியர்கள் கைத்தட்டி வரவேற்கின்றார்கள், சிரிக்கின்றார்கள். கடைசியில ரஜினிகாந்த் அவர்கள் பேசின விஷயம் தப்பானது என்று முதலமைச்சர் புரிந்து கொள்கின்றார். அதை புரிஞ்சு கொண்டு தான் அவர் உரையை முடிப்பதற்கு முன்பாக ரஜினிகாந்த் பேசுனது தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு, ரஜினிகாந்த் அவர்களே நீங்க பயப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அவர் சொல்றதை ஒரு நிமிஷம் கேட்டுவாங்க.
பயப்பட வேண்டாம், எதிலும் நான் தவறிவிட மாட்டேன், எல்லாத்திலையும் உஷாராக இருப்பேன்.
மேடையானது வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனத்துக்குள்ளாகி போய்விட்டது. சீனியர்கள் இதை இன்னும் எந்த அளவுக்கு கொண்டு போக போறாங்க கட்சிக்குள்ள அப்படின்ற விஷயத்தை பொறுத்து பார்க்கலாம். நன்றிங்க.